டீச்சிங் வந்து என்னோட சோல் மாதிரி சமுதாயத்தை வந்து உருவாக்கக்கூடியவர்கள் சமுதாயமே இவங்க கையில தான் இருக்கு அது அத்தனையுமே போய் ஒரு சில இடங்கள்ல வந்து அடிமைத்தனம் பண்ணுவாங்க அதே அடிமைத்தனம் தான் பிரைவேட் செக்டர்ல டீச்சிங்ல நடக்கும் இடங்கள்ல இருந்து இதுதான் நடக்குது இதை பத்தி யாருமே பேச மாட்டாங்க ஏன்னா தொண்ணூத்தி ஒன்பது பாயிண்ட் ஒன்பதுல டீச்சர்ஸ்க்கு உட்கார்றதுக்கு சேர் கிடையாது ஆனா இப்பவும் ஏமாத்துறாங்க நம்மளோட சேலரி அவங்க கணக்கு காட்டுறது வேற ஆட்டுறது வேற நம்மளுக்கு குடுக்கிறது வேற ஒரு சில ஸ்கூல்ஸ் இருக்காங்க டீச்சரை டீச்சர் மாதிரி நடத்துவாங்க ஏன்னா அதிகார வர்க்கத்து கிட்டயும் பணபலம் படைச்சவங்க கிட்டயும் நம்மளால என்ன செய்ய முடியாது போராடி ஜெயிக்க முடியாது இப்போ எனக்கு என்ன இதான்னா இப்போ இது ஒரு சைடு நீங்க சோசியல் மீடியா அதெல்லாம் இன்னொரு சைடு வந்து நீங்க வீடியோஸ்லேயே போட்டிருக்கீங்க இந்த மாதிரி வந்து பசங்களுக்கு சொல்லி தரது அதெல்லாமே நிறைய எப்படி ஈஸியா வந்து கத்துக்கிறது அது மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த ட்ரிக்ஸ் எல்லாம் நீங்க சொல்லியிருக்கீங்க ஸோ அந்த சைடு நீங்க சொல்லுங்க டீச்சிங் வந்து என்னோட சோல் மாதிரி எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் ஆஹா பிடிச்சி வந்த ஒரு விஷயம்தான் பிரைவேட் செக்டார்ல போய் வொர்க் பண்ணும்போது அது என்ன ஆயிடுச்சு மொத்தம் புடிக்காம ஆயிடுச்சு இப்ப நானே இருக்கேன்னு நினைக்கோங்களேன் நீங்க வந்து என்னோட நிறைய கெட்டப் வீடியோஸ் பாத்துருப்பீங்க அதுல எல்லாம் வரக்கூடிய கமெண்ட்ஸ் எப்படி வரும்னா ஒரு டீச்சர் இப்படி எல்லாம் பண்ணலாமா அப்படிலாம்ங்கிற நிறைய கமெண்ட்ஸ் வரும் அந்த நம்பர் கேட்டகரியான கமெண்ட்ஸ்க்கு வந்து ரியாக்ட் பண்றத விடவும் இந்த கமெண்ட்ஸ் வந்து என்ன ரொம்ப டென்ஷன் ஏன் அப்படின்னு அருந்ததி படத்துல ஒரு டயலாக் வரும் தெரியுமா உன் கண்ணு முன்னாடி தெரியுறது எதுவுமே என்ன கிடையாது உண்மை கிடையாது நீ பாக்குறதெல்லாம் போய் அதே மாதிரி தான் டீச்சர பத்தி இவங்க ஒரு கேட்டகிரி அடுக்கி வச்சிருக்காங்கல்ல சமுதாயத்தை வந்து உருவாக்க கூடியவர்கள் சமுதாயமே இவங்க தான் இருக்கு அது அத்தனையுமே போய் என்னடி சொல்றேன் நீ என்ன சொல்ற என்னடி சொல்ற மீன்ஸ் பிரைவேட் செக்டார் இருக்கு நான் எதுவுமே கவர்மெண்ட் சொல்லல பிரைவேட் செக்டார் இருக்கு ஏன் அப்படி சொல்றீங்க ஒரு அடிமை எப்படி இருப்பாங்களோ ஒரு அது ஈவன் ஜெயிலா இருக்கலாம் இல்ல நான் வந்து ஒரு வீட்டு வேலைக்கு ஆள் சேர்க்கிற இடத்துல வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து அடிமைத்தனம் பண்ணுவாங்க அதே அடிமைத்தனம் தான் பிரைவேட் செக்டர்ல டீச்சிங்ல நடக்கும் அது வந்து எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது அதை தான் தெரியும் அடிமைத்தனம் எனக்கு வந்து அது நிறைய விதங்கள் இருக்கு ரொம்ப ஜென்ரலான வார்த்தை அது இத வந்து கட் பண்ணாம நீங்க போட்டீங்கன்னா எனக்கு தெரியும் போடுவோம் என்னன்னா பிரைவேட்ல ஒர்க் பண்ணக்கூடிய ஒவ்வொருத்தங்களுக்கும் இந்த வார்த்தை வந்து ஹார்ட் டச் பண்ணி ஃபீல் பெயின் எனக்கே ரொம்ப சற்பா இது வரைக்கும் யாருமே பேசினது கிடையாது அவ்வளவு ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு அடிமைத்தனமான ஒரு வாழ்க்கை தான் இல்ல அதான் எப்படி அது கொஞ்சம் இப்ப ஏன்னா இப்ப இப்ப நான் ஏன் கேக்குறேன்னா இப்ப எப்படி வந்து உங்களுடைய வீடியோக்கு ஒருத்த சாதனமா எந்த வித ஒரு இதுவும் இல்லாம அந்த கமெண்ட் போற தப்போ அதே மாதிரி நீங்களும் டப்புன்னு ஒரு கமெண்ட் கொடுக்க கூடாது இல்ல அதனால கேக்குறேன் அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க நெஞ்சமெல்லாம் பொண்ணு அரைக்கு தம்பி மறக்க முடியல என்ன அப்படின்னா இப்ப நம்ம பிரைவேட் ஸ்கூல்ல நம்ம ஒர்க் பண்றோம்னா ஸ்கூல் நேம் எல்லாம் வேண்டாம் ஆல்ரெடி நிறைய இடங்கள்ல சொல்லியாச்சு ஒரு ஸ்கூல்ல மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும் ஈவினிங் செவனுக்கு தான் கிளாஸ் முடியும் டைம் என்னாச்சு பன்னெண்டு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் ஆச்சா நம்மளுக்கு என்னது டபிள்யூஹெச்ஓ அப்படின்னு ஒன்று உண்டு லேபர் அந்த ஆக்ட் படி நம்மளுக்கு எட்டு மணி நேரம் தான் என்னது ஒர்க் இங்கே என்ன ஆகுது பன்னெண்டு மணி நேரம் ஆகுதா உட்கார்றதுக்கு சேர் கிடையாது அப்புறம் தனியா உட்காந்து சாப்பிடக்கூடாது பசங்க சாப்பிடுவாங்க இது ரொம்ப பெரிய ஒரு விஷயம் என்னன்னா ஒரு கிளாஸ்ல நாற்பது பசங்க இருப்பாங்க நாற்பது பசங்க டிஃபன் பாக்ஸ் ஓபன் பண்ணி அவன் சாப்பிட்டுட்டானா அதை பண்ணிட்டானா இதை பண்ணிட்டானு எல்லாம் பன்னிரெண்டுல இருந்து பன்னிரெண்டு அரைக்குள்ள நாங்க பாக்கணும் பன்னிரெண்டு நாற்பதுக்கு அடுத்த பீரியடு அந்த பீரியடுக்கு உள்ளாடி நாங்களே என்ன செய்யணும் பிரேக் இருக்காது ஒண்ணு இருக்காது நாங்களே சாப்பிட்டுட்டு போகணும் உங்களால முடியுமா இல்லைங்க இப்ப இது எப்படின்னா பல வருஷமா இதுதானே எல்லா இடங்கள்லயுமே இதுதான் நடக்குது இதை பத்தி யாருமே பேச மாட்டாங்க ஏன்னா இப்ப நான் வந்து பிரைவேட் ஸ்கூல்ல ஒர்க் பண்ணிருக்கேன் நான் இது மாதிரி கொஞ்சம் ஒரு ஃபேமுக்கு வந்ததுனால நான் வந்து இன்டர்வியூ கொடுத்து நான் இது மூலமா பேசுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குது மத்தபடி எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு எது செய்யல இல்ல பன்னெண்டு மணி நேரம்ங்கறது டீச்சர்ஸ் தொடர்ச்சியா பன்னெண்டு மணி நேரம் வேலை பாக்குறது அப்படிங்கறது எந்த தொழிலா இருந்தாலும் டுவெல் வர்ஸ்ங்கிறது கொஞ்சம் அதிகம் இந்த இடத்துல நீங்க யோசிச்சு பாருங்க டுவெல் வர்ஸ் அதிகம் அப்படிங்க பட் அத தாண்டி வந்து நீங்க சொல்ற எல்லாமே நம்ம இதெல்லாம் காலங்காலமா நம்ம

சரி இப்ப உங்களுக்கு கண்டினியூசா இப்ப கிளாसेस இருக்கும் காலையில கிளாसेस இப்படி ஒவ்வொரு செக்ஷனா எல்லா செக்ஷனையும் ஒரு ஒரு நீங்க சன்ன நம்ப மாட்டீங்க அதானே சொல்லல 6:30 ல இருந்து 7 மணி வரைக்கும் சரியா 6:30 ல இருந்து 7 மணி வரைக்கும்னா காலையில 6:30 க்கு உள்ள எண்டர் ஆகணும்னு நினைச்சுக்கோங்களா 6:30 க்கு எண்டர் ஆகணும் 6:31 க்கு நம்ம எண்டர் ஆயிட்டோம்னு நினைச்சுக்கோங்களா நூறு ரூபாய் பெனாலிட்டி நம்புவீங்களா இல்ல இதுக்காக நல்ல விஷயம் தானே இப்ப நான் நிறைய டீச்சருக்கு பெனாலிட்டி காலையில 6 மணிக்கு கிளாஸ்க்கு போறனோ ஆமாங்க டீச்சரே லேட் ஆவாங்கா புட்சாம்பார்ரா ஒரு புது பாயிண்ட்

அப்புறம் எதுக்கு நாங்க வீடியோ பண்ணாலும் எது பண்ணாலும் நீங்க டீச்சர் தானே எப்படி பண்றீங்கன்னு எதுக்கு நோட் பண்ணுங்கப்பா நோட் பண்ணுங்கப்பா பின்றாம்பா பின்றாம்பா அப்படி கிடையாதுங்க இப்போ ஒரு சில பேரை பார்த்து அவங்க இன்ஸ்பயர் ஆவாங்க இப்போ சாதாரணமா ஒருத்தனை பார்த்து இன்ஸ்பயர் ஆகிறது ரொம்ப கஷ்டம் பட் எவ்வளவோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டீச்சர்ஸ் பார்த்து இன்ஸ்பயர் ஆகும் குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும் மாற்றம் இன்னைக்கும் நம்ம ஏன் வந்து நம்ம பழைய ஃப்ரெண்ட்ஸை பாக்குறோமோ இல்ல ரோட்ல நம்ம ரிலேட்டிவ் பாக்குறோமோ எல்லாம் ரைட் பட் நம்ம சொல்லி கொடுத்த டீச்சர் நம்ம மனசுக்கு பிடிச்ச டீச்சர் யாராவது வந்தாங்கன்னா நம்மளுக்கு ஒரு மரியாதை வரும் கூப்பிட்டு பேசுவோம் நம்ம சொல்லுவோம் இந்த சப்ஜெக்ட்ல நான் வீக்கா இருந்தேன் அவங்க சொல்லி கொடுத்த விதம்தான் எனக்கு வந்து நான் இந்த அளவுக்கு நான் இருக்கேன் நிறைய எல்லாருக்குமே அப்படி ஒரு பிளாஷ்பேக் இருக்கும் அதனால பிளாஷ்பேக் ஒரு டாக்டர் டீச்சர் இந்த ப்ரொஃபஷன் வந்து உண்மையிலேயே அவங்க வந்து டாக்டரா இருக்கட்டும் இந்த ப்ரொஃபஷனே ஒரு ஒரு புனிதமானது தான் சொல்லுவாங்க நம்ம அவ்வளவு தூரத்துக்கு எடுத்துட்டு போதும் கிடையாது அந்த புனிதங்கிற வார்த்தைக்கு அது அருகதே கிடையாது ஈவன் பிரைவேட்டுக்கு மட்டும் தான் நான் சொல்றேன் சரியா நீங்க கட் பண்ணிட்டு மொத்தமா போட்டு எனக்கு ஒத்து விட்டுறாதீங்க அதுக்கு அர்த்த

நம்மளுக்கு தரக்கூடியது ஒரு சேலரி சேவ் பண்றது டிரான்சாக்சன்ல ஒரு சேலரி எல்லா ஸ்கூல் ஸ்கூல்லயும் நம்ம குறை சொல்ல முடியாது எல்லா உங்களோட சேலரி அவங்க கணக்கு காட்டுறது வேற காட்டுறது வேற நம்ம கவர்மெண்ட்டுக்கு அவங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ற டாக்குமெண்ட்ஸ்ல ஒரு இப்போ ஒரு நீங்க ஒரு டெசிக்னேஷன் இருக்கீங்க ஒரு டீச்சரா இருக்கீங்க ஒரு அசோசியேட் லெவல் டீச்சர் ஏதோ ஒன்று வச்சுக்கோங்களேன் இப்போ அந்த டீச்சருக்கு இவ்வளவு சேலரி சே ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் அப்படின்னு அவங்க சொல்றாங்கன்னா உங்களுக்கு தரது தரது கம்மியா தான் இருக்கும் ஓஹோ அப்படி அப்ப இப்ப நம்ம படிச்சாச்சு அதெல்லாம் எதிர்த்து கேட்கறது அதுல இருந்து உங்களுக்கு கவர்மெண்ட்லோட டாக்ஸ் எல்லாம் நீங்க தனியா கட்டுவீங்க மோஸ்ட்லி வந்து இந்த நம்ம ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நம்மளுக்கு டாக்ஸ் எல்லாம் வராது அது ஓகே சரி ஓகே இப்போ நம்ம ஹையர் ஆபீஸ் ஹையர் இதுல ரேங்க்ல எப்படி என்ன செய்றாங்க இன்னமும் ஏமாத்திட்டு தான் இருக்காங்க இத்தனைக்கும் நம்ம டீச்சர் தானே நம்ம எல்லாமே சொல்லி கொடுக்கணும் சமுதாயத்தை உயர்த்துறதே நாங்க தான் சொல்றீங்க இதெல்லாம் எதிர்த்து கேட்க முடியுமா சொல்லு நீ தான் தைரியமா சொல்லு யார் கேட்பாங்க

இதோட ரீச்ங்கிறது ஏதாவது இடங்கள்ல போய் நான் யாருக்கிட்ட என்ன சொன்னேன் பணபலம் அதிகார வர்க்கம் அவங்க கிட்ட நம்மளால என்ன பண்ண முடியாது பேலன்ஸ் பண்ணவே முடியாது அதனாலயே நம்ம வந்து நிறைய இடங்கள்ல நம்மளுக்கு கோபம் வரும் இதெல்லாம் எதிர்த்து கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆனா நம்மளோட சிச்சுவேஷன் நம்மளால என்ன செய்யாது நம்ம ஒரு ஆள் நினைச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது நம்ம எல்லாருமே அமைதியா தான் இருந்துட்டு வருவோம் சில விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவ் இப்போ நீங்க நார்மலா எஜுகேஷன் சிஸ்டம் ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான அப்படி கிடையவே கிடையாது நீங்க வந்து அந்த மாதிரியான கேட்டகரி எல்லாம் வெளியே தள்ளி போடுங்கன்னு நான் சொல்றேன் அது ஒரு புனிதம் நீங்க தான் எல்லாம் புனிதம் சொல்ல வரலீங்க இப்போ சில டிபார்ட்மெண்ட் வந்து அதனால பலனடையறது நிறைய பேர் இருக்காங்க சொல்லலைங்க ஒரு சில ஸ்கூல்ஸ் இருக்காங்க டீச்சரை டீச்சர் மாதிரி நடத்துவாங்க இப்ப டீச்சரை டீச்சரா நடத்தக்கூடியது எனக்கு தெரிஞ்சு நான் அவ்வளவு ஸ்கூல்ல ஒர்க் பண்ணிருக்கேன் ரொம்ப முக்கியமா சொல்ல போனா நாராயணன் அவன் ஒழுங்கா நடத்துவாங்கறீங்க நான் பார்த்த பிரான்ச்ல டீச்சர டீச்சர் மாதிரி என்ன பண்ணாங்க அவங்களுக்கான ஒரு ரெகனேஷன் என்ன செஞ்சாங்க கொடுத்தாங்க ஓகே அது வந்து நான் பார்த்தது அதே மாதிரி கை இதெல்லாம் அங்க கிடையாது அங்க கிடையாது அதே மாதிரி வேலம்மாள் வேலமாள்ல ஹெட்ஸ் வந்து ப்ராப்ளமேட்டிக் தான் ஆனா அவங்களோட மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப பவர்ஃபுல் டீச்சர்ஸ்க்கு நிறைய செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க ஆனா பிட்வீன் கேப்ல வருவாங்கல்ல இருக்கு மிடில் இருக்கிறவங்க வந்து அதை டீச்சர் கிட்ட போய் சேர விட மாட்டாங்க ஒரு பிரச்சனை